இன்றைக்கி நம்ம அமீர் சேனலில் என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணியும் லிக்யூடும் கலந்து அதை தொட்டு தொட்டு நம்ம வீட்டு பாத்திரங்கள்லாம் விளக்குறதுக்காக ரொம்ப யூஸ்ஃபுல்லான நல்ல அழகான பவுல் ஒன்று வாங்கியிருக்கோம்.
நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பாத்திரம் விளக்குற லிக்விடை இதில் ஊற்றியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
இதில் உள்ள லிக்யூடை பம்பிங் பண்ணி அந்த லிக்யூடை தொட்டு தொட்டு பாத்திரம் விளக்குறது ரொம்ப ஈஸியாக இருக்குது.
ஒரு ஸ்டிக்கு ஏதாவது வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுறணும். அந்த தண்ணியும் அந்த லிக்விடும் சேர்ந்து கலந்துடும். லிக்விடும் தண்ணியும் ஊற்றி நல்லா கலந்தாச்சு. இதை வந்து நம்ம மாட்டி வச்சுருக்கோம். இதை வந்து நல்லா பேக் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா லாக் பண்ணிவிட்டு நம்ம இந்த சைடு தான் நம்ம விளக்குவோம், அதனால் இந்த சைடு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம இது நனைஞ்சிருச்சு. இந்த மாதிரி பாத்திரத்தை அவ்வளோதான் விளக்கிட்டு அப்படி இதில் வச்சுக்கலாம். நம்ம தேவைப்படுறப்ப நம்ம அந்த லைட்டை மெல்ல அமுக்கிறோம்னா இதில் விழுந்துடும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இதோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபா.